வணக்கம் அன்பு ட்ரூகோல் நேயர்களே. நீண்ட இடைவேளைக்கு பிறகு இந்த 2024 2 மாதத்துக்கு முன்னாடி ஆரம்பித்து இப்போ நான் அந்த கரும்பு தோட்டத்தில் இந்த சீசனுக்கான வேலை கிட்டத்தட்ட முடிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு பிளாட் மட்டும் ஒரு 1.25 ஏக்கருக்கு இப்போ கரும்பு வெட்டி டியூப்பெல்லாம் சொட்டு நீர் டியூப்பு இழுத்து நான் அந்த சருவுக்கு தீ வைக்கிற வேலை தான் பார்த்துட்ருக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த தோட்டத்துக்கு பக்கத்தில் இருந்த தோட்டமே அதுதான் முத முதல்ல நாம் அறுவடை பண்ணோம். அதில் பாதி அளவை விட்டுட்டு போயிருந்தோம். அதையும் நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். அந்த அறுவடை டைம்லேயே உங்ககிட்ட நான் அந்த வீடியோ கூட காமிச்சிருப்பேன். இந்த கரும்பில் கொஞ்சம் போத்துகள் அதிகம் வந்திருந்தது. சரி, இது வளர்ச்சி ஆகிக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே நம்ம மற்ற தோட்டத்தினுடைய வேலையை முடிச்சுட்டு வந்தோம்னா இந்த தோட்டத்தும் வேலைகளை ஆரம்பித்து செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். அதே மாதிரி அந்த தோட்ட வேலை முடிஞ்சு முடியாமல் இதுவும் அறுவடைக்கு வந்துட்டாங்க. அந்த அறுவடைக்கு சரின்னு கரும்பு வெட்டுறக்கு விட்டாச்சு. வெட்டி முடித்த உடனே நம்ம டியூப் எல்லாம் சுருட்டி வச்சுட்டு தீ மூட்டி விட்டுட்டா. தீ மூட்ட வேண்டாம், நம்ம சருகு மட்டும் ஓட்டி விட்டு தண்ணி விடாமல் கூட அப்படியே விட்டுடலாம், சீசனுக்கு தண்ணி பத்தாது அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஆனால் சின்ன சின்ன வயலாக இருக்கிறனால கொஞ்சம் ஓட்டுறதுக்கு சிரமமாக இருக்கும். எல்லா வரப்புகளும் இடியும், அது இல்லாமல் குறுக்கு பாரு, அதனால் கொஞ்சம் சரிப்பட்டு வராது அப்படிங்கிறனால தான் நான் தீ வச்சுட்டேன். தீ வச்சு இது பண்ணும்போது நம்மளுக்கு இந்த விதைகள்லாம் கொஞ்சம் எரிஞ்சு இருக்கிற புல்லெல்லாம் கொஞ்சம் எரிஞ்சு கொஞ்சம் காடு பளிச்சுன்னு சுத்தமாக இருக்கும். அதுக்காக தான். ஏன்னா கரும்பு வளர்ச்சி குன்றி போயிருந்ததுனால ஒரு ஓரம் பாரமெல்லாம் என்ன பண்ணுதுன்னா புல் பயங்கரமாக வந்து களைக்கொல்லிக்கே சாகாத புற்கள் நிறையா வந்துருச்சு. அந்த புல்லுனால பார்த்தீங்கன்னா கரும்பு தோட்டமே ஒரு பாங்காடு மாதிரி ஆகிப்போச்சு. அதனால் அந்த தீ வச்சு அதையெல்லாம் கொஞ்சம் நர்வஸ் பண்ணிடலான்னு அந்த வச்சு விட்டாச்சு. இப்போ எரிஞ்சிக்கிட்டு இருக்குது பளிச்சுன்னு. வெய்ய காலத்தில் நம்ம வந்து பகல் நேரத்தில் வைக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. அதனால இரவு நேரத்தில் தான். எப்போவுமே கரும்பு தோட்டத்தில் இந்த கொல்லிப்படம் 4 மணி 5 மணி அந்த மாதிரி வைக்கிறது தான் நல்லது. அதே மாதிரி தான் நான் இப்போ 4 மணிக்கு தீ வச்சு விட்டேன். ரெண்டு ரெண்டு வயலாக தான் வைக்க முடியுது. ஒவ்வொரு பேட்சாக வேலை முடிக்க முடிக்க அதை செஞ்சிட்ருக்கிறேன். ஏன்னா எல்லா ஓரமும் நம்ம இழுக்கிற மாதிரி இருக்குல்ல தென்னை மரம். இப்போ இது பார்த்திங்கன்னா ஒரு 30 வருஷத்துக்கு மேற்பட்ட தென்னை மரம், 40 வருஷத்துக்கு மேலேயே வந்துச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா எனக்கு விவரம் தெரிகிறப்ப வச்ச மரம் இதெல்லாம் நல்லா காய்ச்சிக்கிட்டு இருக்குது. இது வந்து மெயின் ரோட்டு ஓரத்துலேயே தான் இருக்குது இந்த மரம். அது இல்லாமல் இப்போது எணமொழி தோட்டத்தில் எல்லாமே தென்னை மரம் வச்சு விட்டதுனால நானும் பக்கத்தில் வச்சுருக்கிறேன். ஒரு சால் மட்டும் அந்த ஓரத்துக்கு மட்டும் வச்சுருக்கிறேன். அந்த மாதிரி இருக்கிறதுனால எல்லா இடமும் நம்ம சருவு ஒதுக்குற வேலை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் வேலை அதிகம், வேறு ஒன்றும் இல்லை. தீ எரிஞ்சு முடிச்சதும் பார்த்தோம்னா தோட்டம் பளிச்சுன்னு இருக்கும். அப்படியே தீ வச்சு எரிக்கிறீங்களே, அப்போது கரும்பு தலையாதா தலையாதான்னு சொல்லி கேட்டுக்கிறீங்க. முழு வீடியோவை பார்த்துருந்தீங்கன்னா அல்லது லைவ் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு புரிய வந்திருக்கும். ஏன்னா நான் ஒவ்வொன்றையும் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். கரும்பு தீ வச்சு எரித்தாலும் அந்த கட்டைகள் நல்லாவே தழைஞ்சு வரும். நம்ம தண்ணியே விடாமல் போட்டிருந்தாலும் கூட அந்த நிலத்துல இருக்கிற ஈரத்தை எடுத்துக்கிட்டு அந்த கரும்பு பயிர் வந்து நல்லா முளைப்பு வந்துடும். ஏன்னா அதிக எண்ணிக்கையில் தூர் தழைஞ்சு வராது. அதனால் தண்ணி விட்டு உரம் கொடுத்தோம்னா குயிக்காக நம்மளுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறனால தான், வேற ஒன்றும் இல்லை.
அந்த விரைவாக நம்ம எதுவும் எதிர்பார்க்கறதுனால தான் ஒன்று ஒன்று நம்ம பண்ண வேண்டியது இருக்குது. அது இல்லாமல் இயற்கையாகவே வரட்டுன்னு விட்டிங்கன்னா கொஞ்சம் தூரம் வளர்ந்து வரும், வளர்ச்சி குன்றி போயிடும். அதனால நம்மளுக்கு மகசூல் கிடைக்காது.